கருவேப்பிலை உருண்டை குழம்பு பண்ணலாம். அதுக்கு முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, அதுக்கு கொஞ்சம் ஒரு கால் டம்ளருக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இந்த கருவேப்பிலை குழம்புக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து, மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி. இதுதாங்க தேவையான பொருள். வாங்க இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் துவரம்பருப்பு, உளுந்து, மிளகு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புல நம்ம அரைக்கும் போது சேர்த்து அரைச்சோன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும், தண்ணியாக இருக்காது. இதையும் நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து நம்ம இப்போ துவரம்பருப்புலாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த துவரம் பருப்புலாம் வறுத்துருக்கோம் இல்லையா, அதோடையே இதையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம் நல்லா வெடிச்ச விட்டு நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன் வெங்காயம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நான் புளி எலுமிச்சை அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த புளி தண்ணியை அதில் விட்டுக்கலாம்.
நல்லா கொதித்து வரட்டும். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை நம்ம இதில் கொட்டிக்கலாம். புளியோட இந்த பச்சை வாசனை போயிடுச்சு. நான் அரைச்சி நைஸாக அலம்பி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா திக்காக கொதித்து வரட்டும். துவரம்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அந்த துவரம்பருப்பை மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோம்பு. இதை ஒன்று ரெண்டுமா மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி நம்ம வீட்டில் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் பாலாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வீட்டில் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடிலாம் நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புல போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் குழம்புல போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு இந்த மாதிரி வேக வச்சு போட்டிங்கன்னா உடையவே உடையாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். கருவேப்பிலை நம்ம தனித்தனியாக போட்டோன்னா எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.